அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த சிவன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம். நன்றி, வணக்கம். ஆடல் மிகவும் அற்புதமே, விளையாடல் திருவிளையாடல் மிகவும் அற்புதமே. ஆடல் மிகவும் அற்புதமே, விளையாடல் திருவிளையாடல் மிகவும் அற்புதமே. அடைக்கலம் எமக்கு நின் பொற்பதமே, அடைக்கலம் எமக்கு நின் பொற்பதமே. உன்னாடல் மிகவும் அற்புதமே. கூடல் மாநகரில் கோவில் கொண்டுள்ள சோமசுந்தரமூர்த்தியே, கூடல் மாநகரில் கோவில் கொண்டுள்ள சோமசுந்தரமூர்த்தியே, குற்றம் குறைகளை பொறுத்தருளி எமக்கு வழங்கிடுவாய் கீர்த்தியே. குற்றம் குறைகளை பொறுத்தருளி எமக்கு வழங்கிடுவாய் கீர்த்தியே, வழங்கிடுவாய் கீர்த்தியே. ஆடல் விளையாடல் திருவிளையாடல் மிகவும் அற்புதமே. அடைக்கலம் எமக்கு நின் பொற்பதமே. பாடத்தை மகனிடம் பயின்ற தயாலா, பார்வதி தேவியின் அருமை மணாலா. பாடத்தை மகனிடம் பயின்ற தயாலா, பார்வதி தேவியின் அருமை மணாலா. மூடத்தை களைந்து எரியும் குணாலா, மூடத்தை களைந்து எரியும் குணாலா. முன்னேற்றம் அடைய மார்க்கம் சொல்லிடும் சீலா, முன்னேற்றம் அடைய மார்க்கம் சொல்லிடும் சீலா. ஆடல் விளையாடல் திருவிளையாடல் மிகவும் அற்புதமே. அடைக்கலம் எமக்கு நின் பொற்பதமே.
ஈடற்ற இரக்கம் உன் இதயத்துள் சூரக்கும் ஈசனுன் தயவால் எம் இல்லங்கள் சீரக்கும். ஈடற்ற இரக்கம் உன் இதயத்துள் சூரக்கும் ஈசனுன் தயவால் எம் இல்லங்கள் சீரக்கும். நாடனைத்தும் புனித மையங்கள் தீரக்கும். நாடனைத்தும் புனித மையங்கள் தீரக்கும். நடராஜனே உந்தன் புகழ்கொடியெங்கும் பறக்கும். நடராஜனே உந்தன் புகழ்கொடி எங்கும் பறக்கும். நடராஜனே உந்தன் புகழ்கொடி எங்கும் பறக்கும். ஆடல் விளையாடல் திருவிளையாடல் மிகவும் அற்புதமே. அடைக்கலம் எமக்கு நின் பொற்பதமே. கூடல் மாநகரில் கோவில் கொண்டுள்ள சோமசுந்தரமூர்த்தியே, குற்றம் குறைகளை பொறுத்தருளி எமக்கு வழங்கிடுவாய் கீர்த்தியே, வழங்கிடுவாய் கீர்த்தியே. ஆடல் விளையாடல் திருவிளையாடல் மிகவும் அற்புதமே. அடைக்கலம் எமக்கு நின் பொற்பதமே. நன்றி, வணக்கம்.